தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளரிடம் சாலை மற்றும் சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சி ஆணையாளர் பாலச்சந்தர் அவர்களிடம் சாலை மற்றும் சிறு கடை வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சங்கம் சார்பில் சங்க தலைவர் ராசன்மணி, பொதுச் செயலாளர் ஆணை பன்னீர்செல்வம் ஆகியோரின் தலைமையில் கோரிக்கை மனு அளிக்கப்பட்டது. அதில் தாம்பரம் மாநகராட்சியில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கு டபிள்யூ பி இரண்டு ஒன்று ஒன்பது ஐந்து ஒன்பதின் கீழ் இரண்டாயிரத்தி பத்தில் நீதியரசர் சுகுணா அவர்களின் உத்தரவின் பேரில் தாம்பரம் நகர விற்பனை குழு தாம்பரம் மாநகராட்சி ஆணையரால் அமைக்கப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி சாலையோர மற்றும் சிறு வியாபாரிகளின் குழு கூட்டம் இருபத்தி ஒன்று மூன்று இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் நடைபெற்றது. மேற்படி கூட்டத்தில் இரண்டாவது தீர்மானமாக அண்ணா பேருந்து நிலையம் அருகில் உள்ள பழக்கடைகள் மற்றும் பூக்கடைகள் அனைத்தும் ஜிஎஸ்டி சாலையில் உள்ள மழைநீர் கால்வாய் மீது மூன்றுக்கு மூன்று அளவில் அமைத்து கொடுக்க நடவடிக்கை எடுக்க தீர்மானிக்கப்பட்டது. தாம்பரம் மாநகராட்சி ஐம்பதாவது வார்டு ஜிஎஸ்டி சாலையில் உள்ள மாநகராட்சி மழைநீர் கால்வாய் மீது கடை வைத்துள்ள ஐம்பத்தி மூன்று பேருக்கு மாநகராட்சி அடையாள அட்டை தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகத்தால் வழங்கப்பட்டது. இந்த நிலையில் தாம்பரம் நகர வியாபாரிகள் குழுவால் முடிவு செய்யப்பட்டு தாம்பரம் நகராட்சி நிர்வாகத்தால் அடையாள அட்டை வழங்கப்பட்டு ஒன்றிய மத்திய அரசின் சட்டப்படியும் தமிழ்நாடு அரசின் the Tamil Nadu Street Vendor Protection of Livelihood and Regulation of Street Vending Scheme and Regulation இரண்டாயிரத்தி பதினைந்தில் கட்டியுள்ளபடி பொதுமக்களுக்கு பேருந்து பேரு போக்குவரத்திற்கும் இடையூறு இல்லாத வகையில் தாம்பரம் மாநகராட்சி மழைநீர் கால்வாய் மீது சட்ட விதிகளின்படியும் கடை வைத்திருந்த ஐம்பத்தி மூன்று பேரின் கடைகளை அப்புறப்படுத்தியிருப்பது ஒன்றிய மாநில அரசுகளின் சட்டம் மற்றும் விதிகளை மீறிய செயலாகும். எனவே தங்களின் மேலான நிர்வாக எங்களின் இந்த மனுவினை பரிசீலனை செய்து சட்ட விதிமுறைகளை ஆய்வு செய்து சமூக பொருளாதாரத்தின் பின்தங்கிய விளிம்பு நிலையில் மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு ஐம்பத்தி மூன்று சாலையோர சிறு கடை வியாபாரிகளுக்கு மீண்டும் கடை அமைத்துக் கொள்ள தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு வேண்டிக் கொள்கிறோம். இவ்வாறு மனுவில் தெரிவித்துள்ளனர். அப்பொழுது துரை மணிவண்ணன் மதிமுக, ஆபிரகாம் மக்கள் விடுதலை, செல் சேகர் விடுதலை சிறுத்தை கட்சி, ஓகே என் அப்துல் காதர் மனிதநேய மக்கள் கட்சி, மார்க்கெட் ஞானபால், கேட் எம் தர்மா தேமுதிக, மோகன்ராஜ் திக, S M Hanifa AIADMK, Jafar Sadiq C P M உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
நாங்கள் தாம்பரம் சாலையோர சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் கூட்டமைப்பு சங்கத்திலிருந்து வந்திருக்கோம். தாம்பரத்தில் வந்து சாலையோர சிறுகடை வணிகம் என்பது நான் கடந்த நாற்பது ஆண்டு காலமாக இங்கே தாம்பரத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. சுமார் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட எளிய வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்கள் அன்றைக்கு அன்றாடம் பொருட்களை வாங்கி வந்து அதை விற்று அதன் மூலமாக தங்கள் வாழ்வாதாரத்தை நடத்தக்கூடியவர்கள். அதை வச்சுதான் அவங்க வந்து அன்றைய உணவுகளை உணவு உணவுப் பொருட்களுக்காக தேவைகளை பூர்த்தி செய்கிறார்கள். அந்த வருமானத்தை வைத்துதான் அவர்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள். அந்த வருமானத்தை வைத்துதான் அவர்கள் மருத்துவ செலவை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட எளிய நிலையிலே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை மக்களை மாநகராட்சி நிர்வாகம் அப்புறப்படுத்துகிறோம், அழகுபடுத்துகிறோம் என்று சொல்வது வந்து சட்ட விதிகளுக்கும் இயற்கை நியதிகளுக்கும் முரணான செயலாகும் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். ஆனால் ஒன்றை மட்டும் அந்த நகர மாநகராட்சி நிர்வாகத்திற்கு நாங்கள் சொல்வது என்னவென்றால், மத்தியிலே இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு சாலையோர சிறுகடை வியாபாரிகள் சங்கங்களின் வாழ்வாதாரம் முறைப்படுத்துதல் ரெண்டாயிரத்தி பதினாலுல மத்திய சட்டம் ஏழு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து அவங்க வந்து சாலையோர சிறுகடை வியாபாரிகளுக்காக அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நல்ல முறையிலே அணுக வேண்டும் என்று சொல்லி ஒரு மத்திய சட்டத்தை உருவாக்கி இருக்கிறார்கள். அதை அடுத்து தாம்பரம் தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய தமிழக அரசு தமிழ்நாடு அரசு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல சாலையோர சிறுகடை வியாபாரம் என்பதை ஒரு அரசாணை நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மூலமாக ரெண்டாவது ரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து அவங்க உருவாக்கி இருக்கிறார்கள். இப்படி ஒன்றிய அரசு, தமிழ்நாடு அரசு சாலையோர சிறுகடை வியாபாரிகளினுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் கரிசனமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் மேலோங்க வேண்டும் என்ற நிலையிலே இவர்கள் அவங்க சட்டத்தை அவர்கள் இங்கே போட்டிருக்கிறார்கள். ஆனால் மாநகராட்சி நிர்வாகம் அதையெல்லாம் துச்சமென மதித்து தூக்கி எறிய நிலையிலே இருக்கிறது. ஒன்றை மட்டும் அவர்களுக்கு சொல்லுவோம், நகரத்தினுடைய அழகு என்பது எளிய மக்களினுடைய சிரிப்பிலே தான் இருக்கிறது, அவர்களுடைய வாழ்வாதாரம் சிறக்க வேண்டும் என்பதிலே தான் இருக்கிறது. அந்த வகையிலே தாம்பரம் மாநகராட்சி நிர்வாகம் எளிய மக்களினுடைய, விளிம்பு நிலை மக்களினுடைய, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும், அவர்கள் வியாபாரம் செய்த இடத்திலே வியாபாரம் செய்வதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டு இந்த நேரத்தில் இந்த கோரிக்கையை நாங்கள் மாநகராட்சிக்கு பதிவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.